குழந்தை பிறப்பு ஒரு வரம். ஆனா அந்த வரம் கிடைக்காம தவிக்கிறவங்க உலகத்துல எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்களுக்கான மாற்று வழி குழந்தையை தத்தெடுத்துக்கிறது. அப்புறம் டெஸ்ட் டியூப் பேபி, அதாவது சோதனை குழாய் மூலமா குழந்தையை கருத்தரிக்க வச்சு இயற்கையா கருத்தரிக்க முடியாத பெண்கள் தங்களோட பிரச்சனையை தீர்த்துக்கிறாங்க. இதுக்கும் அடுத்தபடி வாடகை தாய். சமீபத்துல நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச நடிகை நயன்தாரா பண்ணது மாதிரி ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுலேயே இந்த கருவை மையமா வச்சு சிறுகதை செம்மல் நிர்மலா ராகவன் அவர்கள் எழுதிய நாற்று அப்படிங்கிற கதையை தான் இன்னைக்கு நம்ம கேட்க போறோம். உணர்ச்சி பூர்வமான இந்த கதையை கேட்கறதுக்கு முன்னாடி நீங்க ஒருவேளை நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனலோட கதைகள் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். நாலு முறை குறப்பிரசவம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சோதனை குழாய் மூலமா வயிற்றுல வளர்ந்த கருவும் மூணே மாசத்துல வெளியே வந்துருச்சு. தத்தெடுத்துக்கலாம் அப்படின்னு புருஷன் சொன்ன விஷயத்த அவ காது கொடுத்து கேட்கவே இல்லை. குழந்தை அவளோட உதிரத்துலதான் உதிக்கணுமா? யாரையுமே பார்க்க பிடிக்காம சவுத்து பக்கமா திரும்பி விசுப்பிக்கிட்டு இருந்த ஆசை மனைவியோட முகத்துல சிரிப்பை வரவழைக்கணும்னா தமிழ்நாட்டுக்கு என்ன, உலகத்துல இருக்கிற எந்த இடத்துக்கு வேணாலும் குட்டி போகலாமே அப்படிங்கிற யோசனை வந்தது அந்த பணக்காரருக்கு. மனசை தளர விடாதமா, இன்னும் ஒரு வழி இருக்கு, இத படிச்சு பாரு அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையில வந்திருந்த ஒரு கட்டுரையை காட்டிட்டு அந்த பக்கமா போயிட்டாரு. பல பெண்களோட பேட்டியோட வந்திருந்த ஒரு கதையா நினைச்சு படிச்சு பார்த்தா. த நீ என்ன சொல்ற? இப்ப தலைய தலைய ஆட்டிட்டு யார் புள்ளையோ என் வயித்துல வளர்றத பாக்குறப்ப உன்னால அதை ஏத்துக்க முடியுமா? ஆட்டோ ஓட்டுனப்ப ஏற்பட்ட விபத்துல இடுப்புக்கு கீழே சொரணையே இல்லாம போய் காலத்துக்கும் மனைவியோட கையை எதிர்பார்க்க வேண்டிய நிலைமை வந்தப்ப கூட ராசப்பா அந்த அளவுக்கு குழம்பல. எதுவும் சொல்ல தெரியாம அவளையே பார்த்தான். அவனை கணவனா கட்டிக்கிட்ட கொடுமை, இப்ப குடும்ப பாரத்தை சுமக்க வேண்டிய நிர்பந்தம் அவளுக்கு. எந்த பொண்ணு எப்ப நிர்கதியா நிற்பான்னு காத்திருக்கிறவன் மாதிரி அவங்க வாழ்க்கையில நுழைஞ்சிருக்கானே இந்த ஆளு. இப்படியெல்லாம் கூடவா பணம் சம்பாதிப்பாங்க? உங்களுக்கு என்ன, உங்க பேரை சொல்ல லட்டு மாதிரி பிள்ளை இருக்கு, எத்தனை பேருக்கு கிடைக்கும் இந்த பாக்கியம் அப்படின்னு நைஸா பேச ஆரம்பிச்சாரு தரகர் பூபதி. சில பேருக்கு கல்யாணம் ஆகி பத்து பதினஞ்சு வருஷம் ஆனாலும் பிள்ளை பாக்கியமே இல்ல. ஐயோ பாவம், ரொம்ப பொய்யா பரிதாபப்பட்டாரு அந்த தரகர். அதுக்கப்புறம் அவங்கள ஒரு பார்வை பார்த்துட்டு எல்லாத்துக்கும் கொடுப்பனை வேணும் இல்ல அப்படின்னு ஒரு கொக்கி போட்டாரு. அதுக்கப்புறம் அவர் சொன்னதை கேட்டு நாகம்மா தான் ரொம்ப அதிர்ந்து போயிட்டா. யாருடைய கர்ப்ப பையிலையோ வளர வேண்டிய கருவை அவருடைய வயித்துல விதைப்பாங்களாம். அதை முழுசா வளர விட்டு பெத்தெடுத்து அதுக்கு உயிர் கொடுத்தவங்க கிட்டேயே கொடுத்துடணுமா? சும்மா இல்ல, மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. புள்ள பிறந்ததும் சொலையா இன்னொரு ஐம்பதாயிரம். பணத்தாசைக்கு மசியாதவங்க யாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் அந்த இடத்துக்கு வந்திருந்தாரு தரகர் பூபதி. ஆனா நாகம்மா அத வேற மாதிரி யோசிச்சா. என் வயத்தை வாடகைக்கு கேக்குறாங்க இல்லையா, உடம்ப வித்து பொழைக்கிறது மாதிரி ஆயிடாது, இவளை அதிகமா யோசிக்க விட்டா ஆபத்து அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தரகர் பூபதி இன்னும் கொஞ்சம் தூபம் போட்டாரு. இதெல்லாம் முப்பது நாற்பது வருஷமா அமெரிக்காவில இருக்கிற நடைமுறை தான். இல்லாதவங்களுக்கு இருக்கிறவங்க கொடுக்கற தானம். அதோட நீங்க ஒண்ணும் சும்மா கொடுக்க போறதில்ல. அது சரி, என்ன எதுக்காக குறி வச்சார் இந்த மனுஷன் அப்படின்னு வெளிப்படையாவே கேட்டுட்டா நாகம்மா. அது வந்துமா, கொஞ்சம் யோசிச்சார் தரகர் பூபதி. பிறக்க போற குழந்தைக்கு நீங்க அம்மா இல்லையா? கண்ட கழிசடையெல்லாம் அம்மா ஆயிட முடியுமா? அதான் உங்களை மாதிரி நல்ல விதமா குடும்பம் நடத்தி ஒரு புள்ளையாவது பெத்துக்கிட்டவங்களா பாக்குறோம். வயசு ஒரு இருபத்தஞ்சுல இருந்து முப்பதுக்குள்ள இருந்தா பிரசவத்திலையும் குளறுபடி இருக்காது. இன்னொரு உசுரா வீட்டுல இருக்கிற மூணு பேருக்கே அவ கூலி வேலை செஞ்சு கொண்டு வர கொஞ்ச நஞ்ச காசுல ஆற வயிறு கூட ரொம்பறதில்ல. பேசினதை தவிர உங்களுக்கு ஆகிற சாப்பாட்டு செலவு, பால், பழம், ட்ரெஸ் எல்லாத்துக்கும் தனித்தனியா கொடுத்துருவாங்க. நீங்க வேலைக்கும் போக வேண்டாம். மேல மேல ஆசை காட்டுனாரு தரகர். நாகம்மாவுக்கு ஒரு முடிவுக்கு வர முடியல. அழுகுதான் வந்தது. அதை பார்க்க முடியாம முத முறையா பேசினா ராசப்பா. யோசிச்சு சொல்றேங்க ஐயா, உங்க இஷ்டம் அப்படின்னு எழுந்தாரு பூபதி. வாசலுக்கு வந்தவர் மூக்கு பிடிச்சுக்கிட்டார். ஆறு மாதிரி ஓடிக்கிட்டு இருந்த சாக்கடை, அதையே நீச்சல் குளமா நினைச்சு குதிச்சுக்கிட்டு இருந்த பண்ணிங்க. எப்படித்தான் இந்த நாத்தத்துல சாப்பிட்டு தூங்கி குடும்பம் நடத்துறாங்களோ. அருவருப்போட முகத்தை சுழிச்சுக்கிட்டாரு தரகர் பூபதி. இந்த லட்சணத்துல சுலபமா சம்பாதிக்கிற வழியை காட்டினா அதுக்கு ஆயிரம் யோசனை. மறுபடியும் ஏதோ நினைச்சுக்கிட்டவரா குடிசைக்குள்ள போய் நல்லா சாணி போட்டு முழு முழுன்னு முழுகி இருந்த தரையில உட்கார்ந்தாரு. ஆ, முக்கியமா உன்னை சொல்ல மறந்துட்டேனே, இதுல தில்லு முள்ளு எதுவும் இல்ல. ரெண்டு தரப்புக்கும் வக்கீல் வச்சு ஒப்பந்தம் எழுதுவாங்க டாக்டர் அம்மா. உங்களுக்கும் பிள்ளைய வாங்க போறவங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இருக்காது, இருக்கக்கூடாது அழுத்தி சொன்னாரு பூபதி. இந்த ஏற்பாட்டால தன்னோட பொருளாதாரம் கணிசமா உயர போறதை நினைச்சு கற்பனை பண்ணிக்கிட்டே இருந்தாரு. ராசப்பாவுக்கும் ஆசை வந்துருச்சு. கை நிறைய பணம் கிடைச்சா தான் இப்படி படுக்கைய கதின்னு இருக்க வேணாம் இல்லையா? ஒண்ணுக்கு போக குளிக்க அப்படின்னு எதுக்கும் யார் கையையும் எதிர்பார்க்க வேணாம். எவ்வளவு நாள் தான் முக சொல்லிக்காம வேலை செய்வா நாகம்மா. இன்னும் என்ன யோசனை நாகு? ஐயா சொல்றது போல இது ஒரு வியாபாரம்னு நினைச்சுக்கேன் அப்படின்னு சொன்னா அவன் புருஷன். ரொம்ப அடைக்கிற குரல்ல நாகம்மா பூபதியை கேட்டா, அந்த புள்ள எப்படி? அவர் நெத்தியில அடிச்சுக்கிட்டாரு. அட, முக்கியமானதை சொல்லாம விட்டுட்டேன் பாருங்க அப்படின்னு ரொம்ப நொந்துகிட்டவரா, இது மத்த பிள்ளைங்களை போல இல்லம்மா, அம்மா உடம்புக்கு வெளியே உருவாகுது. அப்பாவோட உயிரணு அம்மா கிட்ட இருந்து சினமுட்டை ரெண்டையும் டாக்டரே ஒன்னா சேர்த்து அப்படின்னு உற்சாகமா ஆரம்பிச்சவரு, இந்த படிக்காத கழுதிங்களுக்கு விஞ்ஞான ரீதியில் விளக்கு எதுக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டவரா, மண்ணுல விதை போட்டா செடி முளைக்கிற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், கரு உருவாகிடுச்சு அப்படின்னு உறுதியான அப்புறம் உங்க வயத்துக்குள்ள அதை விதைச்சிருவாங்க. அந்த அம்மா வயத்துல கரு தங்கறதே இல்லையே, ம் நாத்து நடுற மாதிரி அப்படின்னு சொன்னா நாகம்மா. கொஞ்சம் தெளிஞ்ச மாதிரி இருந்தது. யாருன்னே தெரியாத அந்த பணக்கார பொண்ணு மேல கொஞ்சம் இறக்கம் வந்துருச்சு நாகம்மாவுக்கு. அவளை விட தான் ஒரு விதத்துல மேலானவள் அப்படின்னு தோணுச்சு அவளுக்கு. அந்த நேரமா பார்த்து நாகம்மாவோட பையன் வேலு தூக்கத்துல இருந்து எழுந்திருச்சுட்டான். நேரா நடந்து வந்து அம்மாவோட மடியில உட்காந்துக்கிட்டு பசிக்குதுமா அப்படின்னு சொன்னான். இன்னும் கொஞ்ச காலத்துக்காவது அவங்களோட குடும்பத்தினர் வயிறார சாப்பிடுறது அவளோட கையில தான் இருக்கு. அத போய் தடுப்பானே. ஒரு பெருமூச்சோட பிள்ளைய அணைச்சுக்கிட்ட நாகம்மா, உனக்கு தம்பி பாப்பா பிறக்க போறான்டா அப்படின்னு சொன்னான். இப்படியே மாசக்கணக்கா ஓடிடுச்சு. பருத்து போயிருந்த அம்மாவோட வயித்தை தொட்டு பார்த்தான் வேலு. உள்ள இருந்த சிசு உருண்டு இன்னொரு பக்கமா போச்சு.
நாகம்மா ஆசையா வயித்த தடவி பார்த்தா. சுகமான சுமை இல்லையா இது? யாரோட உயிரா இருந்தா என்ன? இப்ப எல்லாம் இந்த பிள்ளைக்காகவே அவ சாப்பிடுறா, தூங்குறா. இந்த குழந்தைக்கு செடிகளை பிடிக்கும், இசையில ஆர்வம் இருக்கு அப்படின்னு எல்லாம் அவ மனசுக்கு தோணும் போதெல்லாம் அவளுக்கு உள்ளுக்குள்ள என்னமோ பண்ணுது. வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற தோட்டத்துலதான் ரொம்ப நேரம் செலவழிக்கிறா. குழந்தை பயந்துட போதேன்னு சினிமா பாட்டுகளே கேட்கறதில்ல. மலேசிய வானொலியில கேட்டுக்கிட்டு இருந்த பழைய பாட்டுகளையும் பக்தி பாடல்களையும் வாய் ஓயாம முணுமுணுத்துக்கிட்டே இருக்கா. ஸ்ருதி ஸ்வரம் எல்லாம் பார்க்க முடியாது. ஏதோ தனக்கு தெரிஞ்சிற மாதிரி கள்ள குரல்ல கீச்சு மூச்சுன்னு பாடுவா. அவ வயித்துல இருக்கிற குழந்தையும் அதை கேட்டு சந்தோஷப்படுற மாதிரி தோணுது அவளுக்கு. வேலு வயித்துல இருக்கும்போது இப்படி நாம யோசிச்சதே இல்லையே, எதுவுமே கை நழுவி போயிடும் அப்படிங்கிற நிலைமை வரும்போதுதான் அது மேல இருக்கிற ஆசை அதிகமாயிடுமோ அப்படின்னு யோசிக்க அவளுக்கு அழுக அழுகியா வந்துருச்சு. தன்னோட உடம்புலயே ஒரு பாகமா பத்து மாசம் சுமந்த குழந்தை, அது ஆனா பெண்ணா, கருப்பா செவப்பா, தலைமயிர் சுருட்டையா அடர்த்தியா, அதெல்லாம் எதுவும் அவ பார்க்க கூடாதான். நாகம்மாவுக்கு அழுக அழுகியா வந்தது. அம்மா! தோ பாரு பொண்ணே, அம்மான்னு இப்போ கத்தக்கூடாது, அப்புறம் குழந்தை உன்னை விட்டு வர மனசு இல்லாம தவிக்கும். பிரசவ வலி எடுத்திருந்தவள தாதி மிரட்டுனா. குழந்தைக்கும் தன்னை விட்டு போக மனசு வராதா? லேசான திருப்தி நாகம்மாவுக்கு. ஆனா அவ யோசிக்கிறத நினைச்சு அவ மேலேயே அவளுக்கு கோபம் வந்தது. இது என் கூட இருக்க போறதே இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான் அப்படின்னு தான் உருகிதோட போகட்டும். அருமையா வளர்த்த இந்த கருவும் துயரப்பட வேணாம். வலி தாள முடியாம கண்களை இருக்க மூடிக்கிட்டு வாயை மட்டும் கோணிக்கிட்டா. திடீரென ஒரு நிம்மதி, உடம்பு லேசானது மாதிரி, தொடர்ந்து பூனைக்குட்டி கத்துற மாதிரி ஒரு ஒலி. குழந்தை பிறந்துடுச்சு அப்படின்னு நினைச்ச போதே அவளுக்குள்ள பயம் வந்துருச்சு. அவசரமா கண்ணை திறந்தா. சமநிலைக்கு வந்திருந்த தன்னோட வயித்தை தடவி பார்த்தா. அவளோட கண்ணு ரெண்டும் அக்கம் பக்கம் தேட ஆரம்பிச்சிருச்சு. எதுவுமே இல்ல அவ வயித்துலயும் பக்கத்துலயும். நாகம்மா விக்கி விக்கி அழ ஆரம்பிச்சா. இப்ப எதுக்கு அழற? முதல்லயே எல்லாம் கேட்டு தானே ஒத்துக்கிட்ட, பேசாம தூங்குவியா? பச்சை புள்ளக்காரி கண் கலங்கி அவ உடம்பு கிட்டு வச்சா தனக்கு வேலை ஜாஸ்தியாயிருமே அப்படிங்கிற எரிச்சல் தாதிக்கு. கண்ணை மூடிக்கிட்டா நாகம்மா. குழந்தையோட ஈனஸ்வரமான அழுகை குரல் அவ காதுல கேட்டுக்கிட்டே இருக்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா தூங்கிட்டா நாகம்மா. என்ன ராசப்பா, சக்கரை நாற்காலி வாங்கிட்டாப்ல இருக்கு, சாப்பாட்டு கடை வச்சிருக்கியா? நடக்கட்டும் நடக்கட்டும். ஆரவாரமா பேசி எப்படி வந்தான் தரகர் பூபதி. உன் பொண்டாட்டி எங்க? கூப்பிடு. வெந்த இட்லிகளை தட்டுல கொட்டிக்கிட்டு இருந்த நாகம்மா தரகரோட குரலை கேட்டதும் பாஞ்சுக்கிட்டு வெளியில வந்தா. பிள்ளை எப்படிங்கய்யா இருக்கு? அதுக்கு என்ன, பெரிய இடத்து புள்ள, அத பெத்தவங்க உங்களை தெய்வமா தான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அளந்தாரு. குரலை கணச்சுக்கிட்டு, அதே மாதிரி இன்னொரு கேஸு, இதை நீங்க ஒத்துக்கிட்டா பெரிய ஹோட்டலே வச்சிடலாம் அப்படின்னு ஆரம்பிச்சாரு. ராசப்பாவோட முகத்துல லேசான ஆசை தெரிய ஆரம்பிச்சிருச்சு. விளங்காத பயல்னு தன்னை சொன்னவங்க எல்லாம் இப்ப ஹோட்டல் முதலாளியா பாப்பாங்களே, அப்படின்னா எப்படி மரியாதை செய்வாங்க அப்படின்னு கற்பனை ஓட நெஞ்ச நிமித்திக்கிட்டு உட்கார்ந்தான்.
கெஞ்சற மாதிரி ஒரு பாவலாவோட மனைவி நாகம்மாவை மெதுவா பார்த்தான். யாரும் எதிர்பார்க்காத மாதிரி நாகம்மா தரகர் மேல பாஞ்சிட்டா. உங்களுக்கு ஒரு பெரிய கும்பிடு சாமி, இந்த இடத்த விட்டு போயிடுங்க. என்னோட வயித்திலேயே சுமந்து சுமந்து யாருக்கும் தூக்கி கொடுக்க என்னால முடியாது. தம்பி பாப்பா எங்கம்மான்னு என் புள்ள கேக்குறப்ப எல்லாம் நான் துடிக்கிற துடிப்பு உங்களை மாதிரி ஆம்பளைங்களுக்கு எல்லாம் எங்க புரிய போகுது அப்படின்னு நேரடி தாக்குதல்லே இறங்கிட்டா. நாகு, நம்மளோட வாழ்க்கை தரத்தை உயர்த்தியவர்கிட்ட மரியாதை குறைவா பேசுறாளே அப்படிங்கிற பதைப்போட அவளை அடக்க முயற்சி பண்ண கணவனோட குரல் அவ காதுல விழவே இல்லை. தான் பாட்டுக்கிட்டு பேசிக்கிட்டே போனா. அன்னைக்கு நாத்துன்னு சொன்னேன், ஆனா நான் மண்ணு இல்ல, அது இப்பதான் புரியுது. ஒரு செடியை பிடுங்குறப்ப கூட வேரோட கொஞ்சம் தாய் மண்ணையும் சேர்த்து தான் எடுப்போம். எனக்கு அந்த கொடுப்பினை கூட இல்லாம போச்சே, பிள்ளை முகத்தை கூட பார்க்க முடியாத பாவி ஆயிட்டேனே அப்படின்னு பெருசா அழ ஆரம்பிச்சா. அவளோட மன கஷ்டத்தை புரிஞ்சுக்க முடியாம, ஏதோ குழப்பத்துல இருக்கீங்க போல, நான் போயிட்டு அப்புறமா வரேன் அப்படின்னு எழுந்தாரு தரகர். வராதீங்க, போங்க. பிள்ளை பெத்து மார்ல பால் கட்டிக்கிட்டு நான் துடிச்ச துடிப்பு உங்களுக்கு புரியுமா? வெறி பிடிச்ச மாதிரி கத்துனா நாகம்மா. எங்களுக்கு இனிமே சோத்துக்கு பஞ்சம் இல்லாம இருக்கலாம், ஆனா நான் சாகுற வரைக்கும் என் வயித்துல சுமந்து பெத்த பிள்ளை எங்க இருக்கோ எப்படி இருக்கோ அத பார்க்க கூட முடியலேன்னு என்னோட அடிமனசு குமுறிக்கிட்டே இருக்குமே. உங்க பணத்தால அதை சமாதானப்படுத்த முடியுமா? ஏய்யா, ஏழைங்கன்னா பணம் தான் கிடையாது, உனச்சிங்க கூட இருக்க கூடாதா? கதறி முடிச்சா நாகம்மா. படிச்சிட்டியா? சென்னைக்கு போகிறதுக்கு ரெண்டு டிக்கெட் புக் பண்ணட்டுமா டியர்? மனைவியோட முகம் தெளிஞ்சிருக்கே அப்படிங்கிற சந்தோஷத்தோட கேட்டாரு அந்த பணக்காரர். நாடு விட்டு நாடு போய் வாடகை தாயெல்லாம் வேணாங்க. நம்ம சந்தோஷத்துக்காக இன்னொரு பொண்ணை அழ வைக்கிறது நியாயம் இல்ல. இங்கேயே ஒரு குழந்தைய தத்தெடுத்துக்கலாம். மலேசிய சுதந்திர தின சிறுகதை போட்டியில பரிசு பெற்றது இந்த கதை ரெண்டாயிரத்தி அஞ்சுல. என்ன நேயர்களே, கதை எப்படி இருந்தது? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களை மாதிரி கதை விரும்பிகளுக்கும் இந்த கதையை ஷேர் பண்ணுங்க. இந்த கதையை பத்தி உங்களுடைய கருத்துக்களையும் என்னுடைய குரல் கதை சொல்லும் விதம் இதை பத்தியும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஒருவேளை நீங்க நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணிக்கோங்க. மறுபடியும் ஒரு சுவாரஸ்யமான கதையோடு விரைவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பன் pradeep bharathi.